Hi friends, lemonrice செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சாதம் வடித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஆற வைக்கணும். அதுக்கு முன்னால் கொஞ்சம் இந்த பதமாக வடிச்சுக்கணும். சாதம் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி வடித்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஆற வச்சோன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாதம் வந்து சாதம் கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆற வச்சிடணும் நல்லா. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆற வச்சா நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும். சாதத்தை ஆற வச்சுக்குவோம். சாதம் ஆறிடுச்சு. இப்போ லெமன் சாதம் செய்யும்போது எப்போவுமே லெமனில் நிறைய விட்டமின் சி இருக்குது. கொதிச்சிச்சுன்னா கசப்பு தன்மை வரும். இதனால் லெமனை ஃபஸ்ட்டு இதில் புழிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சாதத்திலே புழிஞ்சிட்டோன்னா சத்து அப்படியே குறையாமல் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்க விட்டோன்னா ஒரு கசப்பு தன்மை வருது. அந்த மாதிரி வராது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதிலே சேர்த்துருவோம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா சாதத்தில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குவோம். சாதம் நல்லா கிளறிட்டேன். சாதத்தை எடுத்து வச்சுட்டு தாளிச்சுக்குவோம். பேன் சூடாயிடுச்சு. நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து எந்த வெரைட்டி ரைஸுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது நிலக்கடலை பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 2, கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன். இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை சேர்த்துக்குவோம். நல்லா இஞ்சி வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கணும். அது நல்லாயிருக்கும். அது சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா இஞ்சியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா கருகிரும். பெருங்காயப்பொடி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா மஞ்சள் பொடி கலர் மாறிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சாதத்தில் இந்த தாளிச்சது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா இந்த மாதிரி கிளறி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் முன்னாலே செஞ்சு வச்சிடணும். ஒரு மணி நேரம் இந்த மாதிரி கிண்டி வச்சுட்டா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கோயிலில் கொடுப்பாங்கள்ல அந்த லெமன் ரைஸ் வாசம் சூப்பராக இருக்கும். அந்த இஞ்சி போட்டிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கோயிலில் கொடுக்குற லெமன் ரைஸ் மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த நல்லெண்ணெய் சேர்த்து ஆற வச்சதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, இல்லைன்னா சேனக்கிழங்கு வறுத்து வைக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஒரு முட்டையை கூட வேக வச்சு டக்குன்னு செஞ்சு வச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இது ஒரு நல்ல லஞ்சு. நான் வந்து இன்றைக்கி லெமன் ரைஸ்க்கு வந்து சேனக்கிழங்கு வறுவல் தான் வச்சுருக்கேன். ரெண்டு காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.